கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே பொன்மணி உன் வீட்டில் நான் இங்கு சௌக்கியமே உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுது ஓஹோ கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே உண்மணி உன் வீட்டில் சௌக்கியமானாடிங்கு இங்கு சௌக்கியமே காதல் என்னவென்று சொல்லாமல் ஏங்க ஏங்க அழுகை வந்தது எந்தன் உன்னை தாக்கும் போது வந்த அழுகை நின்றது மனிதன் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல அதையும் தாண்டி புனிதமானது அபிராமி தாலாட்டும் சாமியை நான் தானே தெரியுமா சிவகாமியே சிவனிலேயும் பாதியே அதுவும் உனக்கு புரியுமா சுபலாலி லாலி லாலி அபிராமி லாலி லாலி அபிராமி அபிராமியே தாளாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா உனக்கு புரியுமா